ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம் அப்படின்னா Tamilnadu working women hostel corporation லிமிடெடோட வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். எந்தெந்த போஸ்டிங் அப்படின்னா Chief Financial Officer for Tamilnadu Working Women Hostel Corporation லிமிடெட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதில் வந்து சீஃப் ஃபினான்சியல் ஆஃபீஸர் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது சென்னையில் தான் இதுக்கான போஸ்டிங் இருக்க போகுது. இதற்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot T N dot government dot டாட்ங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு Social Welfare and Women Endowment Department இதில் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா W W W dot T N W W H C L dot in அப்படிங்கிற வெப்சைட்லையும் நீங்கள் போயிட்டு இதுக்கான நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கலாம். இதற்கான லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இதுக்கு அப்ளை பண்ணியிருக்கணும். அஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து Tamilnadu Working Women Hostel Corporation Limited, கமி Commissionerate of Social Welfare, second floor, Kamarajar சாலை, Lady Willingdon College campus, near V House, Chennai ஆறு ஜீரோ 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 அஞ்சுங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அமுச்சு வச்சிட வேண்டியதான் அப்ளிகேஷனை. இதில் வந்து என்ன குவாலிஃபிகேஷனுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Financial officer should should be a person having chartered account C A, அதாவது காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் சிஎம்ஏ, இது குவாலிஃபைட் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து minimum five years work experience இருக்கணும் சிஏ சிஎம்ஏலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி communication skill, good command over English and Tamil, should lead the finance டீம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான ஏஜ் லிமிட்டட் பார்த்தீங்கன்னா not exceeding sixty five இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து excellent managerial and financial skills and ability to take leadership over any business operation ஏரியான்னு சொல்லியிருக்காங்க. Superlative communication skill, particularly the ability communicate as a leader அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thorough understanding of management financial practices in all areas and way and base of business operation சொல்லியிருக்காங்க. Recruit talent and to build over time a resilient and high quality டீம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேலே கொடுத்துருக்க அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மறக்க இந்த வீடியோவை நீ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for watching friends, thank you.